Bakthi one today channel வாயிலாக ஈரோடிலிருந்து Boopathiram ஜோதிடர் பேசுகிறேன். Kubera Valipadu. குபேரனை என்னைக்கு எப்படி வழிபடணும்னு சில விதிமுறைகள்லாம் இருக்குது. தீபாவளி அன்னைக்கு மறுநாள் இல்லை தீபாவளி அன்னைக்கு, இப்படி ரெண்டு நாளும் கும்பிடலாம், தப்பு இல்லை. தீபாவளிக்கு வந்து விசேஷமாக வந்து ஏன் கும்பிட்றாங்கன்னா, அவர் அந்த காலங்களில் வந்து பிறந்து வளர்ந்தது ஐதீகம் இருக்குது, அதனால் வந்து அப்படி கும்பிடுவாங்க. இரண்டாவது, வடநாட்டில எல்லாம் கம்பல்சரி தீபாவளி சோட்டா தீபாவளின்னு கும்பிடுவாங்க. இந்த சோட்டா தீபாவளி அன்னைக்கு தான் குபேரனை வழிபடுவாங்க. அவங்க ரொம்ப விசேஷமாக செய்வாங்க. வடநாட்டு மக்கள்லாம் வந்து ஓரளவுக்கு வசதியாகவும் எல்லாம் கிடைக்கப்பெற்றும் சந்தோஷமாகவும் இருப்பாங்க. அது காரணம் வந்து குபேர வழி. குபேர வழிபாட்டில் வந்து நிறைய விதிமுறையெல்லாம் சொல்லலாம். ஆனால் அது சரியாக எல்லாராலையும் கடைப்பிடிக்க முடியுமான்னா ரொம்ப சிரமம். எந்த ஒரு தெய்வ வழிபாட்டுக்கும் வழிபாட்டு முறை அப்படின்னு போயிட்டாவே அது ஒரு சிக்கல்லாம் வரும். இப்படியெல்லாம் என்னால் கும்பிட முடியாதுங்க, ஏதோ என்னால் முடிஞ்சதை செய்வாங்க அப்படிம்பாங்க. அதுவும் வாஸ்தவம் தான். தெய்வம் எப்படி வணங்கலாம் அதை ஏற்றுக்கும். தெய்வத்துக்கு முக்கியம் வந்து அன்பு. அன்பு இல்லாத தெய்வ வழிபாடு சிறக்காது. ப பயந்துக்கிட்டு பக்தி செய்யணும்னு அவசியம் இல்லை. சுவாமிகிட்ட வந்து அன்பு செலுத்தினா போதும். அன்பே தெய்வம், அன்பே சிவம் அப்படி சாஸ்திரம் சொல்லுது. Kubera Valipadu வந்து எப்படி செய்யலாம்? இதுக்கு வந்து குபேர யந்திரம் இருக்குது, Kubera Manthiram இருக்குது, குபேர தந்திரம்னு சில சாஸ்திர முறையெல்லாம் இருக்கு. அது வந்து முறைப்பிரகாரம் எந்திரத்தை எழுதிக்கலாம். ஒரு பேப்பர் எழுதிக்கலாம், ஒரு மஞ்சள் துணியில் எழுதிக்கலாம், இல்லை ஒரு பச்சை துணியில் எழுதிக்கலாம். எழுதி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி சில மந்திரங்களை சொல்லி உங்களால் முடிஞ்ச மந்திரத்தை சொல்லலாம். நூற்றி எட்டு Kubera Manthiram சொல்லலாம், குபேர சகசிரநாமம் இருக்கு சொல்லலாம், குபேரனுக்கு உண்டான காயத்ரியெல்லாம் இருக்கு சொல்லலாம். ரொம்ப சிம்பிளாக கும்பிட்றது அப்படின்னா, வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை குருஹோரை, அந்த காலங்களில் வந்து குபேரனுக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி ஒரு கலசம் வச்சு, கலசத்துக்கு வந்து தேங்காய் வச்சு, மாயிலை வச்சு, தேங்காய் வச்சு, அதில் சில பேர் காயின் போடுவாங்க. கலசத்தில் வந்து காசு வைப்பாங்க. கலசம் நிறைய காசு வச்சு அது மேலே தேங்காய் வச்சு ஒரு தாமரைப்பூ வச்சு கும்பிட்ற முறையெல்லாம் உண்டு. அது எல்லாராலையும் முடியுமானா அது சாத்தியப்படாது. அதுக்கு குபேர பானை இருக்குது. பானையில் வந்து குபேரனுடைய மந்திரங்களை எழுதி அவருடைய எந்திரத்தை எழுதி அதுக்குள்ளே வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியும் வழிபடலாம்.
இதில் வந்து Kubera Valipadu இப்படி பண்ணுறது இயல்பு. அதுக்கு வந்து மந்திரங்கள்லாம் பெருசாக சொல்ல வேண்டியது. ஓம் குபேராய நமக, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி குபேராய நமக, இப்படி இதை மாத்திரம் நூற்றி எட்டு தடவை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி வழிபடலாம். விசேஷமான வழிபாடுனாக்கா இதுதான். தீபாவளிக்கு மறுநாள் இல்லை தீபாவளி அன்னைக்கு இரவு நேரத்தில், அதாவது சாயந்தர நேரத்தில் ஒரு அஞ்சு டு ஆறு அந்த நேரங்களில் வந்து குபேரனுடைய கலசம் ரெடி பண்ணி தயார் பண்ணணும். ஒரு கலசில் வந்து மஞ்சள், பன்னீர், இந்த வாசனை திரவியங்கள்லாம் போட்டு, பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு, அது மேலே வந்து கொஞ்சம் ஒரு தாமரைப்பூ வச்சு, ஒரு மாயலையை வச்சு சொருவி, மாயலை கொத்த சொருவி, அது மேலே ஒரு தேங்காய் வச்சு தாமரைப்பூ வச்சு மலர் மாலை வாசனை மாலையை சூட்டி வாசப்படியில் கொண்டு போய் வச்சு குபேரனை கூப்பிடணும். ஐயா குபேரமூர்த்தி, லக்ஷ்மி குபேரமூர்த்தி, எங்கள் வீட்டுக்கு வந்து எங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய சங்கடங்களை நீக்கி பணம் சார்ந்த, தொழில் சார்ந்த வேறு ஏதாவது சில சிக்கல் இருந்தால் அந்த சிக்கல்லாம் நீக்கி எங்களுக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு சொல்லி குபேரனை முறையாக கூப்பிடணும். அப்படி கூப்பிட்டு அங்கேருந்து கலசத்தை எடுத்து வந்து சாமி ரூமில் வச்சு அதுக்கு ஒரு படையல் போட்டு, படையலில் வந்து கலசம் ஆவாகனம், அந்த கலசம் ஆவாகனம் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து அந்த குபேர எந்திரத்தை வந்து ஒரு பச்சை துணியில் எழுதி அதில் வந்து நவதானியம் வைக்கணும். ஒன்பது கட்டம் இருக்கும். அந்த ஒன்பது கட்டத்தில் வந்து உங்களுக்கு கடையில் ப்ரிப்பேர் பண்ணி விற்கிறாங்க, அதெல்லாம் வாங்கிக்கலாம். ஒன்பது கட்டத்தில் வந்து நவதானியத்தை முறையாக சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இப்படி இவங்களுக்கு உண்டான நவதானியங்களை அங்கங்கே வச்சு அதுக்கு வந்து கொஞ்சம் பூவெல்லாம் போட்டு Kubera Manthiram த்தை சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். முடிஞ்சால் லக்ஷ்மிக்கு கூட அன்னைக்கு பூஜையை பண்ணலாம். லக்ஷ்மி தேவிக்கும் ஒரு நூற்றி எட்டு மந்திரத்தை சொல்லி கூப்பிட்டு லக்ஷ்மி குபேர அப்படின்னு சொல்லி அந்த கலசத்தில் வந்து ஆவாகனம் பண்ணவங்க. அதுக்கு சில முறையெல்லாம் உண்டு. ஐயா குபேரமூர்த்தி இதில் வந்து இறங்கி இந்த பூஜை முடிகிற வரைக்கும் எங்கள் கூட இருந்து நல்லபடியாக எங்களுக்கு நல்வாக்கு சொல்லுங்க, நல்லருள் புரியுங்கன்னு சொல்லி கூப்பிட்டு அதை அப்படி பண்ணுறது முறை. இது வந்து தீபாவளி அன்னைக்கு செய்ய முடியாதவங்க மாதம் மாதம் வர்ற பூச நட்சத்திரத்தன்னைக்கு பூச நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் வந்து இந்த குபேரனை வந்து ஆவாகனம் பண்ணி கும்பிடலாம். இல்லை அப்படின்னா வெறும் எந்திரம் இருந்தால் எந்திரத்தை மாத்திரம் வச்சு அதுக்கு நவதானியம் வச்சு மந்திரங்களை சொல்லி அவருக்கு உண்டான பலகாரம் ஏதாவது செஞ்சு வச்சு வணங்கலாம். ஒரு இனிப்புனா ஒரு பொங்கலோ சக்கரை பொங்கலோ ஒரு பாயசமோ அவல் பாயசமோ இல்லை கல்கண்டு பாயசமோ வச்சு வணங்கிட்டு வந்தால் சிறப்பாக இருக்கும். அதுவும் பெரிய ஒரு இதெல்லாம் தேவையில்லை, ஆர்ப்பாட்டம்லாம் தேவையில்லை. ஓம் குபேராய நமக, ஓம் குபேரமூர்த்தியே போற்றி. உங்களுக்கு எப்படி சோ சௌரியமோ, நான் வந்து எனக்கு சமஸ்கிருதம் பிடிக்காதுங்கிறவங்க குபேரமூர்த்தியே போற்றின்னு சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். நூற்றி எட்டு தடவை அவருக்கு பூவை போட்டு அர்ச்சனை பண்ணி நல்லா சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு தீபாராதனை பண்ணி நைவேத்தியம்லாம் பண்ணி தேங்காய் பழம் வெத்தலை பாக்கெல்லாம் உடஞ்சி நைவேத்தியம் பண்ணி மாதம் மாதம் நீங்கள் வணங்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவை வணங்குறது ரொம்ப சிறப்பு. அது வந்து கொஞ்சம் விசேஷமாக செய்யணும். மாதம் மாதம்னா சிம்பிளாக செஞ்சுட்டு போகலாம், இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை வியாழக்கிழமை வியாழக்கிழமை முடிஞ்சால் செய்யலாம். முடிஞ்சவங்க தினசரி கூட கும்பிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஆகும் ஒதுக்கி குபேரா போற்றி குபேரா போற்றுன்னு ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லி வணங்கலாம். குபேரனுக்கு வந்து ரெண்டு விதிமுறைகள் உண்டு. இப்படி வடநாட்டு முறை பிரகாரம் வணங்குறது, இந்த கலசம் வச்சு வணங்குறது. தமிழ்நாட்டு முறை பிரகாரம் நீங்கள் சாதாரணமாக குபேரா போட்டுன்னு கும்பிடலாம். இதில் வந்து அவர் கூட ரெண்டு பேர் இருப்பாங்க, சங்கநிதி பதுமநிதின்னு இருப்பாங்க. சங்கநிதி அப்படிங்கிறவர் வந்து கடல் சார்ந்த தேவதை சங்கு, அதனால் வலம்புரி சங்கு வச்சு வணங்குறது உண்டு. பதுமநிதிங்கிறது தாமரை பூ. பதுமம்னா பத்மம், பத்மம்னா தாமரை பூ. ஆக சங்கும் தாமரை பூயும் பூவும் இருக்கிற இடத்துல வந்து குபேரன் இருப்பார்னு சொல்லுவாங்க. அதனால தினசரி நம்ம பூஜையில ஒரு தாமரை பூ வச்சுட்டு வந்து வணங்கிட்டு வந்தாவே, இது நடைமுறைக்கு சாத்தியமானாவே உங்களுக்கு வந்து வீட்டில் செல்வம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த செல்வம் வரவழைக்கிறதுக்கு செல்வ பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பணம் கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, பணத்தடுமாற்றம், வருமானம் வந்துக்கிட்டே இருக்கு நிற்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்களாம் வந்து இந்த முறையாக அப்படி வழிபடலாம். இப்படி வழிபடும் போது குபேரமூர்த்தி இறங்கி வந்து அருள் புரிவார். இதுதான் வந்து உண்மை. கும்பிட்ற முறை இதுதான். இப்படிதான் வந்து ரொம்ப சிம்பிளாக முறை பிரகாரம் கும்பிட்டு வரலாம். இல்லை உங்களுக்கு வசதி இருந்தால் ஒரு நாலு பிராமணனை கூப்பிட்டு ஆவானம் பண்ணி ஹோமம்லாம் பண்ணி வணங்கணும். குபேர ஹோமம், லட்சுமி குபேர ஹோமமே இருக்குது, தனியாக இருக்குது. அதுக்கு சில மந்திர முறைகள்லாம் இருக்குது, அதை நீங்கள் சொல்லி வணங்கலாம். குபேரனுக்கு உண்டான மூல மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளீம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தானியாதிபதியே தனம் தானியம் சமிருதமே தேகி தவாய தவாய நம ஸ்வாகா அப்படின்னு சொல்றது. எப்படின்னா ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் யக்ஷாய குபேராய வைஸ்ரவணாய தன தானியாதிபதியே தனம் தானியம் சம்ருதிமே தேஹி தாபாய தாபாய நம ஸ்வாகா. இது வந்து அவருடைய மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி வடும் வழிபடும் பொழுது உங்களுக்கு முறையான செல்வங்கள் வந்து நம்ம வீடு வந்து சேரும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இது குபேர வழிபாட்டுக்கு உண்டான ஒரு சிம்பிளான முறை, ரொம்ப எளிய முறை. இதை நீங்கள் எல்லாருமே பயன்படுத்தி இது பண்ணிக்கலாம். அப்போ அது இல்லாமல் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு முறை உண்டு. அது எப்படி வழிபடலாங்கிற முறை உண்டு. அப்புறம் அவங்க ஜாதகத்தில் குபேரனுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு சில வ வழிமுறைகள் விதிமுறைகள் உண்டு. அவங்க சொந்த ஜாதகத்தை வச்சு பார்க்கும்போது இவங்களுக்கு குபேரன் எப்படி அருள் புரிவார் அப்படின்னு பார்த்து சொல்லலாம். அது அவங்க ஜாதகத்தை பார்த்து பார்த்தா சொல்ல முடியும். அதை வேணால் தனியாக வந்து பார்க்கணுன்னா பார்த்துக்குங்க. அதன் பிரகாரம் உங்களுக்கு வழிமுறையை நான் சொல்கிறேன். ஏன்னா எல்லாராலையும் குபேர வாழ்க்கை வாழ முடியாது. ஆனால் குபேர சம்பத்து இல்லைனாலும் குபேரன் நீங்கள் வணங்கி வந்தால் ஓரளவுக்கு அனுகிரகம் பண்ணுவார். அது உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். வேணும்னா வந்து பார்த்துக்குங்க. அதுக்குண்டான வழிமுறை நான் சொல்லித்தரேன். ஓம் நமோ பகவதே சாய்நாதாய ஓம் கும் குபேராய நமோ நம.